ஹாய், நம்ம தாத்தா பாட்டிலேருந்து நம்ம அப்பா அம்மா வரைக்கும் நம்ம எல்லாரும் திட்டுற ஒரு காரணம் என்னென்னா, வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு. அது ஏன் தெரியுமா? ஏன்னா வடக்கில் வந்து காந்த சக்தி அதிகமாக இருக்கும், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே மாதிரி காந்த சக்தி வந்து நம்மளோட உடம்புலையும் கொஞ்சம் இயங்கிட்டு இருக்கும். அப்போது அந்த வடக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் கரண்ட். அதே மாதிரி நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நம்ம தலை தான் வந்து பாசிட்டிவ் எலக்ட்ரிக் ஃபீல்டு, அதான் மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஸோ இந்த ரெண்டும் ஒன்று சேரும்போது ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் சேராது, ப்ளஸ்ஸும் மைனஸும் தான் சேரும் இல்லையா? அப்போ இது ரெண்டும் ஒன்று சேரும்போது இது வந்து விலக்கி விட்டுரும். அப்படி ஆகிறதுனால நம்மளோட மூளைக்கும் நம்மளோட உடம்புக்கும் நிறைய பாதிப்புகள் உண்டாக்கும். அதனால தான் நம்மளை வந்து வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எந்த பக்கம் படுக்கலாம் அப்படின்னா மீதி இருக்க 3 பக்கமும் படுக்கலாம். இதே வந்து கிழக்கு பக்கம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்களாம் படுத்தா அவங்களோட படிப்பாற்றல் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொல்லலை, சொல்கிறாங்க. அதே மாதிரி மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எனக்கு ஒரு நல்ல மாற்றம் வேணும், நான் படிப்படியாக முன்னேறி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேற்கு பக்கமும், செல்வம் செழித்து ஓங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தெற்கு பக்கமும் தாராளமாக படுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் கிழக்கு பக்கம், மேற்கு பக்கம், தெற்கு பக்கம் இந்த 3 பக்கம் மட்டும் படுங்க, வடக்கு பக்கம் படுக்காதீங்க. ஏன்னா நமக்கு இருக்கிறது கொஞ்சோண்டு மூளையா, அந்த மூளையை வேலை செய்யாமல் போயிட்டா என்ன பண்ணுறது? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye.